வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா குழம்பு மிளகாய் பொடி வந்து எப்படி வைக்கலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மிளகாய் பொடி வந்து ரொம்ப உரப்பாலாம் இருக்காது, ஒரு மைல்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அதிகமாக வந்து மிளகாய் பொடி வந்து உரப்பாக இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம இந்த உரப்பை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பாருங்கள். அந்த வத்தல் மேலே வந்து அந்த அந்த குச்சி குச்சாரி இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம பிச்சு போடக்கூடாது. அதெல்லாம் சேர்த்தே வந்து நம்ம அரைச்சோம்னா கொஞ்சம் உரப்பு வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கும். அது கூடவே வந்து நம்ம வந்து நிறைய அந்த மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் வந்து நிறையா வந்து சேர்க்கணும். அப்புறம் மிளகா வந்து நம்ம வந்து நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கணும். ரெண்டு நாள் காய வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லாவே உடஞ்சி உடஞ்சி வரும். இப்படி வந்தால் தான் வந்து க மிளகா வந்து நல்ல பதத்தில் வந்து காஞ்சிருக்குன்னு அர்த்தம். நம்ம வந்து இதை வந்து நம்ம வறுக்கலாம் தேவையில்ல. ஒரு சிலர் வந்து வறுத்து போடுவாங்க. ஆனால் நம்ம வறுக்கிறதுல ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் விட்டோம்னா மிளகா பொடி வந்து கசக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம நல்லா ரெண்டு நாள் காய வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம வந்து நான் வந்து முக்கால் கிலோ மிளகாவும் ஒரு கிலோ மல்லியும் எடுத்திருக்கேன். அப்படி எடுத்தால் தான் நமக்கு வந்து உரப்பு வந்து கண்ட்ரோலாக இருக்கும், இல்லாட்டி அதிகமாயிரும். ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்திங்கன்னா உரப்பு வந்து அதிகமாயிரும். இப்போ வந்து இதுக்கு தேவையான வந்து மிளகு, அப்புறம் மிளகு வந்து ஒரு ஐம்பது கிராம், அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் வந்து ஒரு நாலஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி வந்து பச்சரிசி எடுத்து வறுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஐம்பது கிராம் சோம்பு, அதுக்கப்புறம் ஐம்பது கிராம் கடுகு, அப்புறம் ஒரு கைப்பிடி வந்து கடலப்பருப்பு கடலைப்பருப்பு எடுத்து வறுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஐம்பது கிராம் வந்து சீரகம், அப்புறம் துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி, அப்புறம் ஒரு அஞ்சாறு வந்து இந்த காயம் எடுத்துக்கிட்டேன், பெருங்காயம் எடுத்துக்கிட்டேன். இது எல்லாமே நான் வந்து லைட்டாக கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதை வறுத்து எடுத்து கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். பாருங்கள், நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். எல்லாமே வந்து கொஞ்சம் வாசம் வர்ற அளவுக்கு வந்து நம்ம வறுத்து வச்சுக்கிட்டா போதும். ரொம்ப தீஞ்சு போக விட்டுறக்கூடாது. இதுகளை மட்டும்தான் நம்ம வறுக்கணும். மற்ற அந்த ம மிளகாவையும் மல்லியும் வந்து நம்ம வறுக்கக்கூடாது. இப்போ போய் நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இப்படி கொஞ்சம் நேரம் உணர விடணும், அந்த சூடு போகிறதுக்கப்புறம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் வச்சு நம்ம தேவைக்கு எவ்வளோ தேவையோ அந்த ஒன் மந்த்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அதை மட்டும் எடுத்து வச்சு யூஸ் பண்ணணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.